சொன்னா புரிஞ்சுக்க வேணும் நீங்க.
தம்பி, நீங்க யாரு போராட உட்காருங்க.
இதெல்லாம் தப்பு.
அவர் பதில் சொல்றாரு, நீங்க தான் சீட்ல உட்காருங்க.
ஏங்க ஒரு கோரிக்கை வச்சா கமெண்ட்.
அண்ணா
எங்களுடைய கருத்து கேட்பை வந்து கேட்க edappadi palanisamy காது கொடுத்தே கேட்கல. என்னை வந்து வெளிநடப்பு செய்ய வெளியிழுத்து விடுறதுலேயே குறிக்கோளாக இருந்தாங்க. எங்களோட மனநிலை ரொம்ப பாதிச்சிருக்குது.
கல்லு இறக்கிறத பத்தி நல்ல சாமி என்ன பேசுறாரு. அவர் வந்து டாக்டரேட் இதுல எல்லாத்தையும் போராடிட்டு இருக்காரு. அவர் ஒருத்தர் தான் அதுக்காக போராடுறாரு. அது வந்து இங்க பாரு.
அதாவது அதாவது உங்க பிரச்சனை மட்டும் பார்க்க கூடாது, முதல்ல புரிஞ்சுக்க. இது தமிழ்நாடு, தனிப்பட்ட முறையில யாருக்கும் பண்ண முடியாது. இது ஒரு பொதுவா சொல்றதை கேளுங்க, கோரிக்கை மட்டும் வைங்க, சொல்றதை கேளுங்க. இது எட்டு கோடி மக்கள் இருக்கிறாங்க, நீ கொஞ்சம் இருங்க, சும்மா ஏங்க இவ்வளவு பேர் இருக்காங்க, சொன்னா புரிஞ்சுக்க வேணும் நீங்க.
தம்பி, நீங்க யாரு போராட உட்காருங்க.
இதெல்லாம் தப்பு.
அவர் பதில் சொல்றாரு, நீங்க தான் சீட்ல உட்காருங்க.
ஏங்க ஒரு கோரிக்கை வச்சா கமெண்ட்.
அண்ணா தம்பி, தம்பி தம்பி அப்படியெல்லாம் இல்ல. இல்ல இல்ல, விட்டுரு விட்டுருங்க. அவர் விட்டுருங்க, விட்டுருங்க. அவங்க சேர் சேர் உட்கார். தம்பி தம்பி நீ நீ சேர் உட்கார், சேர் உட்கார், பேசிக்கலாம். முடிவு மனுவா கொடுங்க, பேசிக்கலாம்.
பொள்ளாச்சியில் வந்து edappadi palanisamy வந்து கருத்துக்கு விவசாயிகள் கருத்து கேட்பு கூட்டம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் விவசாயிகள் ஆர்வத்தோடு வந்து எங்களுடைய கருத்துக்களை சொல்லாமட்டு வந்தால் கேரளா அரை அடி வித்தியாசத்தில் கேரளாவில் கல் கட்டுறாங்க, தமிழ்நாட்டில் கல்லுக்கு தடை செஞ்சுருக்கிறனால எங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக நீங்கள் வந்து கல்லுக்கான அனுமதி நீங்கள் வந்து அனுமதி உங்கள் ஆட்சி காலத்தில் அனுமதிக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். எங்களுடைய கருத்து கேட்பை வந்து கேட்க edappadi palanisamy காது கொடுத்தே கேட்கல. என்னை வந்து வெளிநடப்பு செய்ய வெளியிழுத்து விடுறதுலேயே குறிக்கோளாக இருந்தாங்க. எங்களுடைய மனநிலை ரொம்ப பாதிச்சிருக்குது. கேரளாவில் வந்து இந்தியா முழு உலகம் முழுவதும் பிரிட்டனுக்கு அனுப்ப போகிறாங்க. கேரளாவில் கல்லை இறக்கி அது டின் பீரா அனுப்பிச்சு உலகம் பூரா வந்து ஏற்றுமதி செஞ்சு விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்க போகிறாங்க. இங்கே உள்ள edappadi palanisamy நாலரை வருஷ காலத்தில் நீரா மட்டும் பத்து பேர்த்துக்கு அனுமதி கொடுத்து போட்டு நான் நீரா கொடுத்தா நீரா கொடுத்தேன்னு மாறுதடி பேசுகிறாரு. விவசாயிகளுக்கு வந்து மன வேதனை அடைஞ்சதுன்ட்டு நான் உங்களுடைய கருத்து கேட்பு கூட்டத்தை புறக்கணிக்கிறேன்ட்டு நான் வெளிநடப்பு செஞ்சுட்டு வந்துட்டேன். காலையில் எட்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் இருந்தால் எந்த ஒரு அவரோட புகழ்ந்து பாடுறாங்களோ ஒழிய விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை எதுக்குமே கண்டுக்கல edappadi palanisamy. அதனால வந்து இவர் நாலு வருஷத்துலேயே எங்களை நாசமாக்கிட்டாரு. அதை கண்டிச்சு தான் நாங்கள் விவசாயிகள் வெளிநடப்பு செஞ்சு வந்துட்டு இருக்கோம்.